Virakesari நேயர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளித்திரை சினிமா. ஸோ இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, 1200 கோடிக்கு ராஜமௌலி ஒரு படம் பண்றாரு. அவர் ஜஸ்ட் 500 கோடிக்கு பண்ணாலே அந்த படம் எப்படி இருக்கும்? ஸோ அதோட முக்கிய டீடைல்ஸ் முழுசா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கப்புறமா சிம்புவோட 49வது படத்தை பத்தி ஒரு சில அப்டேட்ஸ் வந்திருக்கு. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டிஸ்கஷன் பண்ண போறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிம்பு ஃபேன்ஸா இருக்கட்டும், தனுஷ் ஃபேன்ஸா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு கேள்வி இருந்துச்சு, வெற்றிமாறன் சிம்பு வச்சு ஒரு படம் பண்றாரான்னு. ஸோ அதை பத்தியுமே நம்ம இந்த சில வீடியோஸ்ல சொல்லியிருப்போம். ஸோ அதை நிரூபிக்கிற விதத்துல இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு படக்குழுவினர்கள் வந்து ஒரு ப்ரொமோவை வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ப்ரொமோல கூட பாத்தீங்கன்னா அந்த ப்ரொமோ விஷுவல் ஃபுல்லாவே வடசென்னையோட வைப்லையும் வடசென்னையோட அந்த டைட்டில்லையும் தான் இருக்குது. ஸோ இது வந்து வடசென்னையோட கனெக்ட் ஆகுதா, வடசென்னை படத்துல தான் சிம்பு இருக்காரான்னு கேட்டீங்கன்னா வடசென்னை வேற, இந்த கதை வேற. ஸோ வடசென்னை நடக்கிற அதே டைம்ல தான் சிம்புவோட இந்த கதை நடக்குது. இந்த படத்தை கலைப்புலி எஸ் தானு தான் தயாரிக்கிறாரு. ஸோ இந்த படத்தோட கிளிம்ஸ்லையும் பாத்தீங்கன்னா எஸ்டிஆரோட லுக்கா இருக்கட்டும், அவரோட ட்ரெஸ்ஸிங் கோடா இருக்கட்டும், எல்லாமே வடசென்னை ஸ்டைலே தான் இருக்குது. ஸோ பார்க்கலாம் படக்குழுவினர்கள் இதுக்கப்புறம் என்ன அப்டேட் கொடுக்குறாங்க, இந்த படத்துக்கு என்ன டைட்டில் வரப்போகுதுன்னு ரெண்டு பேர் ஃபேன்ஸுமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல இருக்காங்க. அடுத்ததா தெலுங்கு திரையுலகில் பிரம்மாண்ட இயக்குனரான ராஜமௌலி பாகுபலி, பாகுபலி 2, RRR இப்படி போன்ற படங்கள் அதிக வசூல் சாதனையை பெற்றிருந்துச்சு. இதுக்கப்புறமா இவர் மகேஷ் பாபு வச்சு 1200 கோடி பட்ஜெட்ல ஒரு படம் பண்ண போறாரு. இந்த படம் 1200 கோடி பட்ஜெட்னால ஒருவேளை இது வந்து ரெண்டு பாகமா வருமா அப்படிங்கிற சந்தேகமும் ஃபேன்ஸ் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை 120 நாடுகள்ல வெளியிடுறதா படக்குழுவினர்கள் தீர்மானிச்சிருக்காங்க. அப்படி இந்த படம் 1200 கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்டா தெலுங்கு திரையுலகில் முதல் முதல் அதிக பட்ஜெட்ல எடுத்த படம் இதுவா தான் இருக்கும். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கை நவம்பர் மாதம் வெளியிடுறதா படக்குழுவினர்கள் தீர்மானிச்சிருக்காங்க. இந்த படத்துல பிரியங்கா சோப்ரா மற்றும் பிருத்திவிராஜ் சுகுமார் நடிக்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல இன்னுமே பல முன்னணி நடிகர்கள் நடிக்க இருக்காங்க. இந்த படத்துக்கு ஆஸ்கார் விருது வென்ற MM கீரவாணி தான் இசையமைக்க இருக்காரு. பார்க்கலாம் இந்த படம் எப்படி வருது, என்ன ஸ்டைல்ல வருது. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் வந்த ராஜமௌலியோட அந்த ராஜா காலத்து ஸ்டைல்ல வருமா, இல்லைன்னா RRR மாதிரி ஒரு ஆக்ஷன்ல வருமானு ரெண்டு பேர் ஃபேன்ஸுமே ரொம்ப எதிர்பார்ப்புல இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படம் எப்படி வருதுங்கிறத. அடுத்ததா விஷ்ணு விஷால் நடிப்புல 2022ஆம் ஆண்டு வெளிவந்த படம் தான் கட்டா குஸ்தி. இந்த படத்துல கதாநாயகியா ஐஸ்வர்யா லட்சுமி நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஒரு வித்தியாசமான கதைக்களம் உள்ளனால தெலுங்கு, தமிழ்னு இப்படி ரெண்டு மொழிகள்லயும் வெளியாகி ஒரு நல்ல வரவேற்பை பெற்ற படமா இருந்துச்சு. இந்த படத்தை 5 கோடி செலவுல எடுத்து 35 கோடிக்கு மேல அந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்நிலையில இந்த இயக்குனர் மற்றும் விஷ்ணு விஷால் இணைஞ்சு கட்டா குஸ்தி 2 படத்தை இயக்க போவதா ஒரு ப்ரொமோ ஒன்னு ரீசெண்டா வெளியிட்டு இருந்தாங்க. இந்த படத்தை வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் தான் தயாரிக்கிறாங்க. அடுத்ததா ஷெரீப் இயக்கத்துல KPY Bala நடிச்சு வெளியாகிற படம் தான் காந்தி கண்ணாடி. முக்கியமா இந்த படத்துல வந்து ஒரு பிரஸ் மீட்டப்ப வந்து பாலா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட 50 ஹீரோயின் வந்து இவரை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரொம்பவே ஒரு பிரஸ் மீட்ல வந்து நார்மலா பேசியிருக்காரு. ஸோ பல ஹீரோயின் வந்து கதை கேட்டாலுமே கதை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரப்போ பாலா தான் ஹீரோ அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த கதையை நான் பார்த்து சொல்றேன், நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அந்த மாதிரி இந்த கதையை தள்ளி போட்டிருக்காங்க.
51வது ஆளா தான் நமிதா கிருஷ்ணமூர்த்தி நடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு அந்த பிரஸ் மீட்ல அவ்வளோ அழகா பாலா கூலா ஹேண்டில் பண்ணிருப்பாரு. ஸோ இதுவுமே இவர் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம இவர் சொன்ன விஷயம் என்னன்னா, அவங்க மேலேயும் தப்பு சொல்ல முடியாது, நான் பெரிய ஆள் கிடையாது, நானும் இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் பண்றேன் அப்படின்னு ரொம்பவே நார்மலா பேசியிருப்பாரு. முக்கியமா இந்த விஷயத்த அவ்வளவு பேர் மத்தியில சொல்றதுக்கே ஒரு தனி கட்ஸ் வேணும்னே சொல்லலாம். ஸோ இவரோட நல்ல மனசுக்காகவும் இந்த தைரியத்துக்காகவும் இவரோட ஃபர்ஸ்ட் ஃபிலிமுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்ததா மாரி செல்வராஜ் இயக்கத்துல துருவ் விக்ரம் மற்றும் அனுபமா நடிச்சு வெளியாக இருக்க படம் தான் பைசன். இந்த படத்துல ஷூட்டிங் கூட ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபினிஷ்ட் ஆயிட்டு ரீசெண்டா இந்த படத்தோட ஒரு பாடல், அதாவது தீக்கொளுத்தி அப்படிங்கிற ஒரு பாடல் வெளியாகிடுச்சு. இந்த பாடலோட வரிகளை மாரி செல்வராஜ் தான் எழுதியிருக்காரு. இந்த பாடலுமே ரொம்பவே அருமையான ஒரு பாடலா இருக்குது. இந்த பாடலை நிவாஷ் பிரசன்னா பாடியிருக்காரு. இந்த படத்தோட கதை பாத்தீங்கன்னா ஒரு கபடி வீரனோட வாழ்க்கை வரலாறு கூறுற ஒரு படமா இருக்குது. சோ இந்த படத்தை அக்டோபர் 17ஆம் தேதி, அதாவது தீபாவளியை முன்னிட்டு வெளியிடுறதா இந்த படக்குழுவினர்கள் தீர்மானிச்சிருக்காங்க. பார்க்கலாம் பைசன் அப்படிங்கிற இந்த படம் எப்படி வருது வரப்போகுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த அப்டேட்ஸ்லயும் நான் ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணியிருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல இதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.